சூரியகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் கால்களையும் இழக்கின்றாள். தன் தந்தையால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படும் தமயந்தி தன் தாயின் சகோதரியான காந்திமதியை சந்திக்கின்றாள். கணவனால் கைவிடப்பட்ட காந்திமதி தமயந்தியை எப்படியாவது படிக்க வைத்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறாள். விதியின் வசத்தால் தமயந்தியின் அப்பாவும் மலேயாவில் இறந்துவிட தமயந்தியின் வாழ்க்கை அவலத்துக்குள்ளாகியது. இனி காந்திமதி கூறியது முற்றிலும் தமயந்திக்கு புரியவில்லை என்றாலும் இனி மாமாவையும் மாமியையும் பற்றிய பயம் இல்லை என்பது மட்டும் அவளுக்கு விளங்கியது. கடைசியாக அவள் தன் சிறு சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ள விரும்பினாள். அந்த ஊரிலே என்னை வரவேற்கிற ஒரு அம்மா இருப்பார்கள் என்றீர்களே பெரியம்மா, அந்த அம்மா உங்களை போல தானே இருப்பாங்க என வினவினாள். ஆற்றின் நடுவே இருந்த சிறு மணல் திட்டை சமீபத்து விட்ட காந்திமதி களைப்புடன் சிறிது நின்றாள். இல்லை, என்னை போல் படிக்காத முட்டாளாக அவள் இருக்க மாட்டாள். அவள் நிரம்ப படித்திருப்பாள். உனக்கு படிப்பு சொல்லிக் கொடுப்பாள். தமயந்தி, நீ நன்றாக படிக்க வேணும், தெரிஞ்சுதா? படிப்பு தான் உனக்கு சகலமும், தெரிஞ்சுக்கொள். படிக்காம போனா நீ என்னை போல இப்படி அழுது கொண்டு வெயிலிலே தனியாக நடந்து போக நேரும். அதனாலே சமத்தா படிக்க வேணும் என்று உபதேசித்து கொண்டு மீண்டும் மேலே நடக்கலுற்றாள். அத்தியாயம் 11. உள்ளத்திற்கு தாங்கொணா கசப்போ வேதனையோ ஏற்பட்டு விடும் பொழுது அதை உண்டாக்கிய மனிதர்களை விட்டு வேறு ஏதேனும் பெயர் தெரியாத ஒரு புது ஆத்திர எண்ணம் அநேகருக்கு ஏற்படுவது இயல்பு. அத்தகைய ஒரு எண்ணத்தின் தூண்டுதலினால் காந்திமதி ஆற்று நீரை நிர்பயமாக துணிச்சலாக வெயிலை பொருட்படுத்தாது தன்னந்தனியாக இடுப்பிலே ஒரு சுமையுடன் நடந்தாள். மனத்தை புண்படுத்தும்படி பேசிய அண்ணன், அபாண்டமான பழியை சுமத்திய அண்ணி, இவர்களை விட்டு போய்விட வேண்டும். எக்காரணம் கொண்டும் இவர்கள் முகத்திலே மீண்டும் விழிக்கக்கூடாது. வம்பர்களின் தூசணையும் பொய் வதந்தியும் நிரம்பிய சூரியகாந்தத்தின் மண்ணை உதறிவிட்டு கண்காணாத ஒரு புது இடத்திலே ஒரு புது வாழ்க்கையை காண வேண்டும் என்று விவரிக்க இயலாத ஒரு உள்ள துடிப்பிலே தூண்டப்பட்டவளாக வேகமாக ஆற்றை கடந்து மறுகரையை அடைந்தாள். தமயந்தியை கீழே இறக்கிவிட்டு மரமொன்றின் நிழலில் களைப்பு மிக்கவளாக உட்கார்ந்து கொண்டாள். வீட்டை விட்டு புறப்பட்டதிலிருந்து அதுவரை அவள் உணர்ச்சி வேகத்தில் எங்கே செல்கிறோம் என்றே யோசிக்கவில்லை. ஆற்றிலிருந்த நீரின் தன்மையை சுமந்து கொண்டு மெல்ல வீசிய இளங்காற்றிலே அவளது மூளையின் கொதிப்பு சிறிது அடங்கியது. காந்திமதி யோசிக்கலுற்றாள். ஆமாம், அவள் இப்பொழுது எங்கே போய்க் கொண்டிருக்கிறாள்? இந்த கேள்விக்கு பதிலளிப்பது போல் அவளது நினைவு சிறிது பொழுதிற்கு முன்பு முதலியார் தன்னிடம் அளித்த கடிதத்தை தொடர்ந்தது. புடவை தலைப்பிலே பத்திரமாக சுற்றி சொருகிக் கொண்டிருந்த அந்த கடிதத்தை நிதானமாக தேடி எடுத்து மரநிழலில் காலை நீட்டிக்கொண்டு சாவதானமாக படிக்க ஆரம்பித்தாள்.
சூரியகாந்தத்திற்கு வடக்கே 300 மைல்களுக்கு அப்பால் இருந்த தேவநகர் என்னும் நகரத்திலிருந்து நண்பர் ஒருவர் சம்பந்த முதலியாருக்கு அக்கடிதத்தை எழுதியிருந்தார். தேவநகரில் ஏழை பெண்களுக்கென்று அருணோதயம் என்ற பெயர் கொண்ட அனாதை ஆசிரமம் இருப்பதாகவும், கடந்த பல வருஷங்களாக திருமதி அசலாம்பிகை எனும் ஸ்திரீ அதை மிக்க திறமையுடன் நடத்துவதாகவும், முதலியார் சிரத்தை கொண்டிருக்கும் அந்த ஏழை சிறுமியை அந்த ஆசிரமத்திலே சுலபமாக படிக்க சேர்த்துவிட முடியும் என்றும், அதற்கென்று தனியே பொருட்செலவு அதிகம் தேவையில்லை என்றும் கண்டிருந்தது. கடிதத்தை படித்து முடித்ததும் காந்திமதி தான் போகும் இடத்தை பற்றி தீர்மானித்து விட்டாள். அன்றைய இரவு வண்டியிலே அவளும் தமயந்தியும் புறப்பட்டு தேவநகர் சென்றுவிட வேண்டியது. அங்கே சென்ற பிறகு அருணோதயம் என்ற அந்த அனாதை குழந்தைகளின் ஆசிரமத்தை தேடி கண்டுபிடிப்பது சிரமமான காரியமல்ல. ஆசிரமத்தை கண்டுபிடித்த உடனே ஆசிரம தலைவிடம் நேரிலே கஷ்டங்களை எடுத்து கூறி தமயந்திக்கு கல்வி கற்பித்து ஆளாக்கும் பொறுப்பை அந்த அம்மாள் வசம் ஒப்படைத்து விட்டால் காந்திமதியின் ஒரு பெரும் கடமை பூர்த்தியாகிவிடும். அதற்கு பின் இந்த பரந்த உலகிலே அவள் தன்னை காத்துக்கொள்ள ஏதேனும் ஒரு வழி பிறக்காமலா போய்விடும். அப்படியே காந்திமதிக்கு வாழ்வதற்கு ஒரு வகை இல்லாது போய்விட்டால் கேவலமான துன்பம் நிறைந்த அந்த அற்ப ஆயுளை ஒரேடியாக முடித்துக்கொள்ள எவ்வளவோ வழிகள் இருக்கின்றன. இப்படியாக அவள் சிந்தனை தொடர்ந்தால் போல் ஓடியது. சிந்தனையின் நடுவே அவளுக்கு திடீரென்று ஒரு கவலையும் ஏற்பட்டது. தேவநகர் புறப்பட்டு போவதெல்லாம் சரி, முதலில் அங்கே செல்வதற்கு ரயில் கட்டணத்திற்கு பணம் கையில் காலனா கூட இருக்கவில்லை. தன்னுடையது என்று இருந்த அந்த ஒரு ஆபரணத்தையும் விற்றாகிவிட்டது. ரயில் செலவிற்கு கொஞ்சம் பணம் மிகவும் அவசியமாயிற்றே. முதலில் அதற்கென்ன வழி? மீண்டும் ஆற்றை கடந்து ஊர் சென்று முதலியாரிடம் நடந்ததை கூறி வழி செலவிற்கு ஏதாவது பெற்றுக்கொண்டால்? சே, என்ன ஒரு தவறான யோசனை! அண்ணனுக்கு இதுவரை ஒரு பெரும் பாரமாக இருந்தது போதாதென்று நண்பர் என உலகிலே சொல்லிக்கொள்ள இருக்கும் அந்த ஒரு நல்ல மனிதருக்கு அவள் ஏன் பாரமாக இருக்க வேண்டும்? இதுவரை அவளால் அவருக்கு ஏற்பட்டிருக்கும் அபகீர்த்தி போதும். இன்னமும் அவர் உதவி நாடி சென்று மேலும் அவருக்கு அவள் தீங்கு இழைப்பது பாவம். அமிர்தத்தின் கற்பனை கதை பல சிறகுகளுடன் சூரியகாந்தம் முழுவதும் பறந்தோடியதும் ஊரில் உள்ள வம்பர்கள் நாக்கிலே நரம்பின்றி அச்சமின்றி அவளது பெயரையும் அந்த உத்தம மனிதரின் பெயரையும் நாசப்படுத்தி விடுவார்கள். காந்திமதிக்கு இரக்கப்பட்டு உதவி செய்ய வந்த அந்த மனிதருக்கு சாகுமளவும் வீண் அபவாதம் ஏற்பட்டிருக்கிறதே, அது ஒன்றே போதும். இனி எக்காரணத்தை கொண்டும் காந்திமதி அவரிடம் மேலும் உதவி எதிர்பார்ப்பது நியாயமே இல்லை. கூடவே போதாதென்று பலவிதம் தனக்குள்ளே எண்ணி மனம் புழுங்கிய காந்திமதி மூளையை குழப்பிக்கொண்டு பலவாறு யோசித்தாள். தேவநகர் போய் சேர கைச்செலவிற்கு ஒரு 10 ரூபாயாவது வேணுமே. பணத்திற்கு வழி என்ன? இந்த பயங்கரமான பிரச்சனையிலே வெகு நேரம் தன்னை அலட்டிக்கொண்டு மேலே என்ன செய்வது என்று குழம்பிக் கொண்டிருந்த அவள் கண்களில் எதேச்சையாக தமயந்தியின் காதுகளில் அணிவிக்கப்பட்டிருந்த சிறு பொன் தோடுகள் தென்பட்டன.
தாங்க முடியாத மகிழ்ச்சியில் கவலையை உதறிவிட்டு உற்சாகத்துடன் எழுந்தாள். கையில் வெண்ணெயை வைத்து கொண்டு நெய்க்கு அலைகிறேனே முட்டாள் நான் என தனக்குள்ளே முணுமுணுத்து கொண்டவள் உவகையுடன் தமயந்தியை எடுத்து இடுப்பில் வைத்து கொண்டு அந்த ஊரை நோக்கி வேகமாக நடந்தாள். தமயந்திக்கு கல்வி அளிப்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல என அவளை எச்சரிப்பது போல் காந்திமதியின் ஒவ்வொரு முயற்சியிலும் ஒரு முட்டுக்கட்டை குறுக்கே வந்து வீழ்ந்து கொண்டே இருந்தது. அந்த ஊரின் கடைத்தெரு முழுவதும் அன்றைய பகல் வெயில் தன் தலைமீது அடிக்க தமயந்தியை சுமந்து கொண்டு தேகம் முழுவதும் வியர்வை வழிந்தோட பசியினால் கால்கள் தள்ளாட காசு கடையை தேடிக்கொண்டு அலைந்தாள். அந்த ஊர் கடைத்தெருவில் இருந்த 2-3 பழைய நகைக்கடை வாங்கும் கடைக்காரர்கள் அவள் அளித்த அந்த சிறு ஆபரணத்தை வாங்கி பார்த்துவிட்டு தங்களுக்கு அது தேவையில்லை என்று தலையசைத்து விட்டனர். கடைசியாக அஸ்தமிக்கும் சமயத்தில் அவை கடைத்தெருவின் முடிவிலே இருந்த ஒரு பழைய நகையை வாங்கும் கடையை அடைந்தாள். ஆரம்பத்திலே அவளுக்கு இருந்த உற்சாகம் எல்லாம் குறைந்து சோர்வும் துயரமும் தாழாது அவளுக்கு அழுகை வந்துவிடும் போலிருந்தது. எல்லா கடைக்காரர்களிடமும் கூறிய ஒரே பல்லவியை அந்த கடை முதலாளியிடம் கூறிவிட்டு அந்த நகையை அவர் கையில் அளித்துவிட்டு பதிலுக்காக பொறுமையுடன் திண்ணை மீது உட்கார்ந்து கொண்டாள். அவளது அவசரத்தை நன்றாக புரிந்து கொண்டதனால் இந்த பேரத்தில் தனக்கு முடிந்தவரை பெரும் லாபத்தை அடைய எண்ணியவர் போல் கடை முதலாளி மிகவும் நிதானமாக நகையை உரைக்கல்லின் மீது பலமுறை தேய்த்து பார்த்துவிட்டு பூ என்று உதட்டை வளைத்தார். அவர் மேலே கூறுமுன் காந்திமதியின் நெஞ்சு பயத்தில் படபடவென்று அடித்து கொண்டது. இது ஒன்றுக்கும் உபயோகமில்லை என மற்றவர்களைப் போல் அவரும் கூறிவிட்டால் அவளும் தமயந்தியும் என்ன கதியாவது என்ற பயத்திலே அவளது நா வறண்டு போய்விட்டது. காக்கா பொண்ணு போல சுத்த மட்டமாக இருக்குதே, என்னமோ அவசரம்னு வந்திருக்கிறே, அரை பவுனுக்கு 5 குந்துமணி குறைவாக இருக்கு, உள்ளே அரக்கு வேற இருக்குமோ என்னவோ, சரி 1 ரூபாய் கொடுக்கிறேன், சரிதானே என்றார் தாராளமாக. அதை கேட்ட காந்திமதிக்கு போன உயிர் மீண்டும் வந்தது போல் சிறிது மன ஆறுதல் ஏற்பட்டது. ஐயா, உங்கள் தர்மமாக இருக்கட்டும், அவசரமாக நான் தேவநகர் போக வேண்டியிருக்கிறது, ரயில் செலவுக்கு கூட இந்த பணம் காணாது, ஒரு 3 ரூபாய் கூட போட்டு சேர்த்து கொடுங்கள் என கெஞ்சி கேட்டாள். முன்பின் தெரியாத ஒரு மனிதனிடம் இவ்வாறு கெஞ்சி கேட்க நேர்ந்துவிட்டதே என்ற நினைவில் அவமானத்தினால் அவள் முகம் சிவந்து போயிற்று. துக்கத்தினால் வார்த்தைகள் தடுமாறின. கண்களை நீர் மறைத்தது. பெண்களின் கண்ணீரையும் கொஞ்சல் பேச்சுக்களையும் கண்டு அசைந்து கொடுக்கும் ஆசாமி அல்ல அந்த கடைக்காரர். ஏனோ நான் கொடுத்த புண்ணியம் அதற்கு மேல் அரைத்தம்படி இந்த நகை பெறாது, இஷ்டம் இருந்தால் கொடு, இல்லாவிட்டால் மகராஜாக எடுத்துக்கொண்டு போய் வா என நிர்தாட்சண்யமாக பேசினார். கடன் வாங்கியும் பட்டினி என தன்னிடமிருந்து ஒரு நகையை விற்றும் அந்த பணம் தன் சமயத்திற்கு உதவாது அமிர்தமசம் சிக்கிவிட்டது எண்ணி காந்திமதியின் உள்ளம் வேதனையினால் குமுறியது. பிச்சை கேட்பது போல் அல்லவா கடைக்காரனிடம் பொருளை கொடுத்து பார்க்க வேண்டியிருக்கிறது என்று எண்ணி துயரத்துடன் தலையை குனிந்து கொண்டாள். கால் மேல் காலை போட்டுக்கொண்டு திண்டின் மீது உல்லாசமாக சாய்ந்து கிடக்கும் அந்த கடை முதலாளி பசியுடன் எச்சில் இலைக்கு துடித்து கொண்டு வாலையாட்டியபடி காத்து நிற்கும் ஒரு தெருநாயை பார்ப்பது போல் அவளை அலட்சியமாக ஏறிட்டு பார்த்துவிட்டு மூக்கு கண்ணாடியை சரிப்படுத்தி கொண்டு பத்திரிகை ஒன்றை படிக்க ஆரம்பித்தார். பொழுது நன்றாக அஸ்தமிக்கும் முன் அதை விற்று பணமாக்கிவிட்டு 2 மைல்களுக்கு அப்பால் இருந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயாக வேண்டும். வேறு ஒரு கடையில் பார்க்கலாம் என்றாலோ கடைத்தெருவில் அதுதான் கடைசி கடை. மேலும் பேரம் பேசிக்கொண்டு அலைந்து கொண்டிருக்க பொழுதும் இல்லை என்று துடித்த காந்திமதி, ஐயா, இன்னும் ஒரு 3 ரூபாய் சேர்த்து கொடுத்தால் நலமாக இருக்கும். இந்த பணம் ரயில் செலவிற்கு கூட பத்தாது என்றாள் மீண்டும் கெஞ்சும் குரலில். பத்திரிகையை தொப்பென்று கீழே விசிறி போட்ட கடைக்காரர் மூக்கு கண்ணாடி வழியே அவளை விரைத்து கோபத்துடன் பார்த்தார். என்னம்மா நீ பெரும் ரோதனையா இருக்கிற? போனா போதுன்னு பார்த்தா பெரிய தொணதொடப்பா இருக்கிறியே. உனக்கு 1000 செலவுகள் இருக்கும், அதுக்கு நான் ஜவாப்தாரியா என்று கடுமையாக பேசினார். காந்திமதிக்கு அவமானத்தினால் அழுகை பொத்து கொண்டு வந்துவிடும் போல் இருந்தது. சரி ஐயா, கொடுங்கள் என்று குனிந்த தலையை நிமிராது தளதளத்த குரலில் கேட்டாள். பெட்டியிலிருந்து பணத்தை எண்ணி எடுத்து தரை மீது வைத்த கடைக்காரரின் கண்களில் காந்திமதி கரத்திலே பிடித்திருந்த துணி மூட்டை எதேச்சையாகப்பட்டது. காந்திமதியின் விரல்கள் குழப்பத்துடன் கசக்கிக் கொண்டிருந்த அந்த புடவையின் தலைப்பின் ஓரத்திலே மெல்லிய கோடுகள் போல் ஒட்டி கொண்டிருந்த வெள்ளி ஜரிகைகளை கண்டுற்ற அவர், மேலே 2 ரூபாய் வேணுமானால் கையில் வைத்திருக்கிற அந்த புடவைகளை பழைய விலைக்கு கொடுத்துடு, அல்லது அடகு வச்சுட்டு போ, அந்த உதவி வேணுமானால் செய்கிறேன் என்றார் திடீரென்று கொஞ்சம் இரக்கத்தை வரவழைத்துக் கொண்டு. காந்திமதி பதில் பேசாது கையில் வைத்திருந்த புடவை மூட்டையை கடைக்காரர் அருகில் வீசி போட்டாள். தரை மீது அவர் எண்ணி வைத்த பணத்தை கையில் எடுத்துக்கொண்டாள். தமயந்தியை தூக்கி இடையில் வைத்துக்கொண்டு அவர் முகத்தை மீண்டும் ஒரு முறை பார்க்க கூட பிடிக்காதவள் போல வேகமாக ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி நடந்தாள். தன் காதுகளில் இருந்த தோடுகளை காந்திமதி கழட்டிய பொழுது குழந்தைகளுக்கு இயற்கையாக ஏற்படும் ஆவல் தமயந்திக்கும் ஏற்படத்தான் செய்தது. ஆனால் அவள் அதை உடனே கேட்டு தெரிந்து கொள்ள முயற்சிக்கவில்லை. கடைசியாக கையில் வைத்திருந்த நாவல் பழங்களை சுவைத்து தின்று கொண்டிருந்த அவளது கவனம் கடை தெருவிலே காணப்பட்ட பல்வேறு காட்சிகளிலும் சென்றுவிட்டிருந்தது. காந்திமதியின் தோள் மீது சாய்ந்து கொண்டு ரயில்வே ஸ்டேஷனை சமீபித்துக் கொண்டிருந்த தமயந்தியின் உள்ளத்திலே பலவிதமான கற்பனைகள் எழும்பிக் கொண்டிருந்தன. அவைகளை வெளியே சொல்லாது நீண்ட நேரமாக தன்னுள்ளே அடக்கி வைத்துக் கொள்ள அவளால் முடியவில்லை. பெரியம்மா, நான் கெட்டிக்காரியாக படிப்பேன், சொன்னதையெல்லாம் கேட்டுக்கொண்டு நல்ல பெண்ணாக இருப்பேன் என்று திடீரென்று மெல்லிய குரலில் கூறினாள். அதை கேட்ட காந்திமதி தனக்குள்ளே லேசாக புன்னகை செய்தாள். எனக்கு தெரியும் நீ சமர்த்தாக இருப்பாய் என்று என பதிலளித்துவிட்டு அந்த சிறுமியை தோள் மீது சற்று இறுக்கமாக அன்புடன் அணைத்து கொண்டாள். தான் கூற ஆசைப்பட்ட விஷயத்தை பேசாது மௌனமாகிவிட மனம் ஒப்பாத தமயந்தி, நான் படித்து ரொம்ப கெட்டிக்காரியானதும் வேலைக்கு போவேன், நிறைய பணம் சம்பாதிப்பேன், அந்த பணத்தில் உங்களுக்கு நல்ல பட்டுச்சீலை ஒன்று வாங்கி தருவேன். அந்த கடைக்காரன் எடுத்துக்கொண்டு விட்டான் அல்லவா, அது போனால் போகட்டும், அதை விட உசத்தியா நல்லதாக நான் உங்களுக்கு வாங்கி தருவேன் என மழலையுடன் கொஞ்சலாக உற்சாகத்துடன் மொழிந்தாள். அந்த சிறுமி தன்னிடம் காட்டிய களங்கமற்ற பரிவைக் கண்டு காந்திமதி உள்ளம் நெகிழ்ந்து போனாள். என் சமத்து கண்ணே, என்ன பெரிய பேச்செல்லாம் பேசுகிறாய் நீ? சௌக்கியமாக நல்லா இருடியம்மா என் செல்வமே என அன்புடன் மொழிந்த அவள் அந்த குழந்தையின் கன்னத்தின் மீது தன் முகத்தை வைத்து ஆசையுடன் அழுந்திக் கொண்டாள்.
மறுநாள் காலை 8 மணிக்கு தேவநகர் ரயில்வே ஸ்டேஷனில் தோளில் தமயந்தியை சார்த்தி கொண்டு காந்திமதி வண்டியை விட்டு இறங்கினாள். முன்பின் பார்த்திராத அந்த பெரிய ஸ்டேஷன் அவளுக்கு மிக்க பிரமிப்பை உண்டு பண்ணியது. டிக்கெட்டிற்கு போனது போக மீதம் வைத்திருந்த ரூபாய் 1இல் 8 அணாவை அவள் முதல் நாள் இரவு தனக்கும் தமயந்திக்கும் சாப்பிட கொஞ்சம் தின்பண்டங்கள் வாங்கி செலவழித்திருந்தாள். அவள் கையிலே மீதமிருந்தது 8 அணா நாணயத்துடன் நாகரிக வாழ்வின் சிகரம் போல் திகழ்ந்து கொண்டிருந்த தேவநகருக்குள்ளே காந்திமதி பிரவேசித்தாள். மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.